Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
4 படங்களில் கதாநாயகனாக நடித்திருக்கிறார் விஜய் ஆண்டனி. இவற்றில் இந்தியா, பாகிஸ்தான் தவிர அனைத்துமே ஹிட்டு தான். இந்த 4 படங்களிலுமே விஜய் ஆண்டனியுடன் ஜோடி போட்டவர்கள் புதுமுக நாயகிகள் தான். நான் படத்தில் இவருக்கு ஜோடி ரூபா மஞ்சரி, சலீம் படத்தில் இவருக்கு ஜோடி அக்ஷரா பர்தன் ஷா, இந்தியா பாகிஸ்தான் படத்தின் ஜோடி சுஷ்மா ராஜ், தமிழ் தெலுங்கில் சக்கைப்போடு போட்ட பிச்சைக்காரன் படத்தில் விஜய் ஆண்டனியுடன் ஜோடி சேர்ந்தவர் சாட்னா டைட்டஸ். ஒரு இட்டு கொடுத்த சந்தானமே அடுத்து ஹன்சிகா ரெடியா, காஜல் அகர்வால் ரெடியா என்று கேட்கும் நிலையில் இருக்கும் பொழுது 4 படங்கள் வெற்றி நாயகன் விஜய் ஆண்டனியே எனக்கு பிரபல நடிகைகள் வேணாம்பா என்கிறார். முன்னணி நடிகைகள் கேட்கும் சம்பளத்தை கொடுக்கும் அளவுக்கு பெரிய பட்ஜெட் படங்கள் நான் பண்ணுவதில்லை. அது மட்டுமல்ல, எப்பொழுதும் நான் புதுமுகங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க விரும்புகிறேன். புதுமுகங்கள் நடிக்கும் பொழுது கால்ஷீட் பிரச்சனை இருக்காது. படத்தை குறிப்பிட்ட நேரத்தில் முடித்து விடலாம். நான் கதைகளைத்தான் நம்புகிறேன், கதாநாயகிகளை அல்ல. படத்தின் பட்ஜெட்டை அனுமதித்து முன்னணி ஹீரோயின்கள் தான் நடிக்க வேண்டும் என்ற தேவை வரும்பொழுது பார்க்கலாம் என்கிறார்.
இதே மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ஸ்டார்ஸ பத்தி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.